அன்பர்களே, இன்று அமாவாசை. பத்ரிவனம், அதாவது பாதிரிவனம் எனப்படும் அவள் இவள் நல்லூர் சாட்சிநாதர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். பஞ்ச ஆரண்ய தலங்களிலே இரண்டாவது தலம் இது. இது பாதிரிவனம் எனப்படும். கும்பகோணத்திலிருந்து அம்மாப்பேட்டை செல்லும் பேருந்து சாலையில் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் உள்ளது. சாட்சிநாதபுரம், புல்லாரண்யம், பாதிரிவனம் என பல பெயர்கள் இதற்கு உண்டு. பிரம்மனும் சூரியனும் அகத்தியரும் வழிபட்ட தலம் இது. வராக வடிவிலே பெருமாளும் இந்த பெருமானை வழிபட்டுள்ளார். முற்காலத்தில் இறைவனை பூஜித்து வந்த ஆதிசைவ அந்தணருக்கு ரெண்டு பெண்கள் இருந்தார்கள். மூத்த பெண்ணை ஒருவருக்கு மணம் செய்து கொடுத்தார். மணந்து கொண்டவர் சிறிது நாட்களிலே காசிக்கு சென்றார். அவர் காசிக்கு சென்ற காலத்திலே மூத்த பெண்ணிற்கு அம்மை நோய் வந்து அதனால் அவள் உருவம் மாறியதோடு கண்களையும் இழந்து விட்டாள். இரண்டாவது பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது. சில நாட்களிலே காசி சென்ற அந்த மருமகன் திரும்பி வந்தார். தன் மனைவியின் உருவ மாறுபாட்டைக் கண்டு இவள் என் மனைவி அல்ல என்றும், உருவத்தில் ஒத்திருந்த இவளே என் மனைவி என்று இரண்டாவது மகளையும் பார்த்து வாதிட்டார். அதனால் மனம் கலங்கிய ஆதிசைவர் இந்த தல இறைவனிடம் முறையிட இறைவன் காட்சி தந்து மனம் தடுமாறிய மருமகனை பார்த்து மூத்தவளே அவர் மனைவி என்னும் பொருளில் அவள் இவள் என சுட்டிக்காட்டி மறைந்தார். மேலும் இறைவன் அருளியவாறு மூத்தவளும் இந்த தல தீர்த்தத்தில் மூழ்கி பண்டைய உடற்பேற்றையும் கண்களையும் பெற்றாள். கணவனுடன் சேர்ந்து இன்புற்று வாழ்ந்தாள். அவள் இவள் என சாட்சி கூறியதால் இந்த தல இறைவன் சாட்சிநாதர் என்னும் பெயர் பெற்றார். தலத்தின் பெயரும் அவள் இவள் நல்லூர் என்று ஆயிற்று. கிழக்கு நோக்கிய கோவில் இது. ராஜகோபுரம் இல்லை. உள்ளே நுழைந்தால் வெளிச்சுற்றில் அம்பாள் சன்னதி உள்ளது. இச்சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. அம்பாள் சௌந்தரநாயகி என்னும் பெயர் கொண்டு இங்கே நின்ற கோலத்திலே காட்சி தருகிறாள். பெரும் வரப்பிரசாதி இவள். முகப்பிலே விநாயகர் சன்னதி உள்ளது. உள்ளே நுழைந்ததும் நேரே மூலவர் கருவறை. கருவறை வாயிலின் இருபுறமும் துவாரபாலகர்கள் உள்ளனர். மூலவருக்கு பின்னால் சாட்சி சொன்ன நிலையிலே சாட்சிநாதராக சிவன் பார்வதி காட்சி தருகிறார்கள்.
மூலவர் சுயம்பு மூர்த்தம். உள் சுற்றிலே விநாயகர், நால்வர், பைர பரவையாருடன் கண்வ முனிவர், வீரபத்ரர், சப்தகன்னியர், அறுபத்தி மூவர் மற்றும் சோமாஸ்கந்தர், விநாயகர், சிவகாமி, நால்வர், ஆறுமுகர், மகாலட்சுமி ஆகிய உற்சவர்கள் ஆகியவை உள்ளன. நடராஜர் சன்னதிக்கு அருகிலே குமாரலிங்கமும் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, தபஸ் சம்பாள் சன்னதிகளும் உள்ளன. எதிரில் நவகிரக சன்னதி உள்ளது. காலபைரவர், சூரியன் சன்னதிகளும் கோட்டத்திலே அகத்தியர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், துர்க்கை, சண்டிகேசர் சன்னதிகளும் உள்ளன. தை அமாவாசை என்று பெருந்திருவிழா ஒரு நாள் விழாவாக நடத்தப்படுகிறது. மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பிரதோஷம், அன்னாபிஷேகம் மற்றும் பல்வேறு விழாக்களும் இங்கு நடைபெறுகின்றன. சம்பந்தரும் அப்பரும் தேவாரம் பாடிய தலம் இது. கண்ணோய் உள்ளவர்களும் தோல் நோய் நீங்கவும் இந்த தல சந்திர புஷ்கரணியிலே நீராடி வழிபடுகிறார்கள். இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். மூன்றாம் ராஜேந்திரன் கல்வெட்டுக்களில் இறைவன் பெயர் தம் பரிசுடையார் என குறிக்கப்பட்டுள்ளது. இந்த தலத்தை காலசந்தி பூஜை வேளையிலே தரிசிக்க வேண்டும். நோய்கள் நீக்க, மன சஞ்சாரம் போக்கிட அவள் இவள் நல்லூர் ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ சாட்சிநாதரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.